இன்றைக்கி வெந்தயக்கீரை பப்பு பண்ணலாமா? இந்த சீட் ஸ்டார்டர்னு இந்த ட்ரே இருக்குது. அதில் மூணு ட்ரேயில் வெந்தயக்கீரை போட்டிருந்தோம். அதாவது வெந்தயத்தை ஊற வச்சு கொஞ்சம் முளை கட்டினப்புறம் அதில் போட்டு வச்சுருந்தோம். அதை பறித்து ஆஞ்சு வாஷ் பண்ணி வச்சாச்சு. நல்ல மணம். குக்கர் பாத்திரத்தில் ஒரு கப்பு துவரம்பருப்பு போட்டு தேவையான தண்ணி விட்டு பொடியாக நறுக்கின கீரையை சேர்த்தாச்சு. அதோட ஒரு தக்காளி, ரெண்டு பல் பூண்டு, ஒரு வெங்காயம், தக்காளி வெங்காயம் ரெண்டையும் பொடியாக நறுக்கி போட்டாச்சு. ரெண்டு பச்சை மிளகா, மஞ்சள் பொடி, அப்புறம் கொஞ்சம் புளி தண்ணி விட்டு குக்கரில் ஒரு ஏழு எட்டு விசில் விட்டு எடுத்தேன். அதுக்கப்புறம் குக்கரை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த க இது சூடு அடங்கினப்புறம் திறந்தா நல்ல மணம். அப்போ பறித்து அப்போ பண்ணியிருக்கோம் இல்லையா, அதனால் ரொம்பவே நல்லா இருந்தது. தேவையான உப்பு சேர்த்து நல்லா மசிச்சு தேங்காய் எண்ணெயில் கடுகு, உளுத்தம்பருப்பு, ரெண்டு காஞ்ச மிளகாய் தாளித்து கொட்டணும். ரொம்ப அருமையாக இருந்தது. இந்த பப்பு எல்லாம் ரொம்ப ஈஸியாக பண்ணலாம். சட்டுன்னு யாராவது வந்தாலோ இல்லை டக்குன்னு பண்ணணுன்னா பண்ணிடலாம். நீங்களும் பண்ணி பாருங்க, ரொம்ப சூப்பராக இருந்தது.